Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் புவனேஸ்வரி. மதுரைனா அது என்ன மாயமோ மந்திரமோ என்ன தந்திரம் பண்ணாங்களோ தெரியல, மதுரைனா இந்த சங்கிகளுக்கு ரொம்பவும் பிடிச்சி போச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? காட்டுறேன் பாருங்க. பாக்குறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். பாருங்க,
இல்ல நீங்க யார் புதுசா இருக்கீங்களே, நீங்க யாரு?
ஏய் இல்லப்பா, என்ன என்ன நடக்குது? இல்ல திருவிழா என்ன நடக்குதுன்ற
இல்லை கேம்ப்.
யோகா கேம்ப்.
ஏவா என்ன எதை சார்ந்து எதை சார்ந்து நடக்குது?
எது?
இல்ல எதை சார்ந்துன்னு கேக்குறேன்.
சும்மா நடக்குது யோகா.
இல்லடா சாமி, நான் சொல்லிட்டு உனக்கு புரியுதா? அண்ணன் யோகால என் பிள்ளைய கூட்டிட்டு வரதான் கேக்குறேன்.
யோகா
ஆ, யோகா எல்லாரும் பயிற்சி செய்வோம் யோகா மாதிரி.
என்ன நடக்குது? எதை எந்த அமைப்பு சார்ந்து?
ஆறு.
வீரன்
ஆர் எஸ் எஸ் ஆ? சரி சரி.
நீ ஒண்ணு சொல்ற, இவரு ஒண்ணு சொல்றாரு, என்ன எது நடக்குது?
என்னப்பா நடக்குது? அட சும்மா சும்மா என் பிள்ளைய கூட்டிட்டு வரதானே கேக்குறேன்.
யோகா தான் நடக்குது, யோகா நடக்குது.
ஆர் எஸ் எஸ் சார்ந்து நடக்குதா?
ஆமா.
சரி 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 சரி.
பாத்தீங்களா? மதுரையில இருக்கிற அந்த அரசு உதவி பெறும் ஸ்கூல்ல நல்லமணி ஆசிரியர் பயிற்சி பள்ளியில ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சத்தம் கேட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, துப்பாக்கி சுடுற சத்தமும் கேட்டிருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு அங்க இருக்கிற திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்களும் அந்த ஸ்கூல்ல எதுக்காக துப்பாக்கி சுடுற சத்தம் வருது என்று சொல்லி உள்ள போய் பார்த்திருக்காங்க. அப்பதான் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்க இல்லையா, அந்த பசங்க அங்க வந்து சாகா பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டங்களோட சாகா பயிற்சி அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க கேட்டீங்க, அந்த பசங்களே சொன்னாங்க இல்லையா என்னென்ன பயிற்சி எடுக்கிறாங்கன்னு. சிலம்பம், துப்பாக்கி சுடும் பயிற்சி, மெயினா துப்பாக்கி சுடும் பயிற்சி, யோகா, இந்த மாதிரி எல்லாம் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்துட்டு இது ஏதோ இன்னைக்கு நேத்து நடக்கல, ஆறு ஆண்டுகளாக அந்த பள்ளியில வந்து துப்பாக்கி சுடும் பயிற்சி நடந்துட்டு இருக்கு. இந்த ஆர் எஸ் எஸ் பயிற்சி நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, காவல்துறை சப்போர்ட்டோட நடக்குது. அப்போ காவல்துறை மாநில அரசு முதல்வர் துறை முதல்வர் கையாளக்கூடிய அந்த காவல்துறை எப்படி முதல்வர் பேச்சை மீறி அங்க வந்துட்டு அந்த ஆர் எஸ் எஸ் பயிற்சி எடுக்கிறதுக்கு காவல்துறை சப்போர்ட் பண்ணலாம்? அப்ப முதல் இன்னொரு சக்தி, முதல்வருக்கு மீறிய சக்தி ஒண்ணு இங்க த தமிழ்நாட்டுல செயல்பட்டு இருக்கு அப்படின்றது தான் உண்மை. ஆறு ஆண்டுகளாக ஆர் எஸ் எஸ் இயக்கம் என்பது தடை செய்யப்பட்ட இயக்கம். ஸ்கூல்ல பள்ளிகள்லாம் பயிற்சி கொடுக்க கூடாது என்று சட்ட விதிமுறை இருக்கு. அந்த விதிமுறையும் மீறி காவல்துறை சப்போர்ட்டோட பயிற்சி கொடுக்கறாங்க அப்படின்னா அப்போ என்ன அர்த்த? காவல்துறை யாருக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டு இருக்கு? ஏன் நான் ஃபர்ஸ்ட்லயே சொன்னேன், என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல, மதுரைனாக்க சங்கிகளுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு என்று சொல்லி நான் முதல்லயே சொன்னேன் இல்லையா. அது ஏன் அப்படி சொன்னேன்னா, இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கலப்பினாங்க இல்லையா. திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கலப்பி அந்த சிக்கந்தர் மலையில எப்படி நீங்க போயிட்டு அங்க போய் ஆடு கோழி பலி கொடுக்கலாம், நீங்க எப்படி அங்க வந்து அசைவ விருந்து வச்சு சாப்பிடலாம் என்று சொல்லி அது ஒரு கலவரம் உண்டு பண்ணாங்க. அன்னைக்கே அந்த ஆடு கோழி கோழி வெட்ட அங்க வந்து போகும்போது போலீஸ் தான் தடுத்திருக்கு. ஏன் அங்க வந்து போலீஸ் தடுக்காம இருந்திருந்தா அந்த கலவரமே வந்திருக்காது. அப்போ அந்த சிக்கந்தர் மலை என்பது இன்று நேற்று உருவானது இல்ல, அது ஆண்டாண்டு காலமாக இருக்கு. அந்த சிக்கந்தர் மலையில வந்து அவங்க வந்து அங்க இந்துக்கள் வந்து கோழி ஆடு பலியிட்டு வழிபடுவது வழக்கமோ அந்த மாதிரி இஸ்லாமியர்கள் சில மலையில கோழி ஆடும் பலியிடுற பழக்கம் அங்க அவங்களுக்கு இருக்கு. அவங்க ஆண்டாண்டு காலமா அதை இத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருந்தவங்க எப்பயும் போல அன்னைக்கு செஞ்சிருக்காங்க. அன்னைக்கு காவல்துறை தடை போட்டுருச்சு. அது அன்னைக்கு பிரச்சனையாயிடுச்சு. அதனால் அதன் மூலமா ஒரு கலவரம் வந்து அதுக்கப்புறமா முதல்வர் கவனத்துக்கு போய் அங்க வந்து அந்த கலவரத்தை கட்டுப்படுத்தி சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாம முதல்வர் பார்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு சட்ட போராட்டமும் நடத்தப்பட்டது. இந்த இந்த பிரச்சனையெல்லாம் யார் பண்றாங்கன்னாக்க இந்த சங் பரிவார் கூட்டங்கள் அப்படி ஒண்ணு நடத்துனாங்க. இப்போ இந்த கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நான் வந்து அந்த சங் தீபக்கல் அதுலயே தான் தீபம் ஏற்றி ஆகணும், பெட்ரோமாக்ஸ் லைட்லயே தான் வேணுமா, மற்ற இடத்தெல்லாம் இப்போ ஆல்ரெடி ஏற்கனவே ஏற்றிக்கிட்டு இருந்த திருப்பரங்குன்ற மலையில அந்த விநாயகர் கோயில்ல தான் எப்பயும் ஏற்றுவாங்க, அதை ஏற்றிட்டாங்க. அதெல்லாம் வேண்டாம், இந்த பெட்ரோமாக்ஸ் லைட்லயே தான் ஏற்றணும் என்று சொல்லி அது ஒரு கலவரம் இன்னும் போயிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மதுரையை இவங்க தேர்ந்தெடுத்தாங்க என்று சொல்லி பார்த்தோம்னா, இந்த மதுரையில தான் மக்கள் வந்து பள்ளிவாசல், கோயில், சர்ச் இதெல்லாம் ஒண்ணு. இந்த இந்தியாவிலேயே மத நல்லிணக்கத்துக்கு உதாரணமாக இருக்கிற ஒரு மாநிலம் ஒண்ணு தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல உதாரணமா இருக்கிறது எதுனாக்கா மதுரை தான். மதுரையில வந்து பொங்கல் வரும்போது மூணு மதத்தை சார்ந்தவங்களும் சமத்துவ பொங்கல் வச்சு விழா கொண்டாடுவது வழக்கம். அப்படி இங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க. அதனாலதான் இந்த சங் பரிவார் கூட்டங்கள் மதுரையை தேர்ந்தெடுக்கிறாங்க கலவரம் பண்றதுக்கு. கலவர பூமியாக வந்து மதுரையை வந்து அங்கிருந்து கலவரத்துக்கு அச்சாரம் இடும் கூடிய இடமாக மதுரையை தேர்வு பண்ணியிருக்காங்க. போன வருஷம் கூட இந்த பொங்கல் நாள் அன்னைக்கு இந்த சங் பரிவார் கூட்டங்கள் நாங்க இந்துக்கள் விழா பொங்கல் விழா என்று சொல்லி பெயர் வைத்து இந்துக்கள் நாங்க பொங்கல் வைக்கிறோம்னு சொல்லிட்டு பொங்கல் வச்சுட்டு அந்த பள்ளிவாசல்ல வந்து கல்லை தூக்கி அடிச்சு அது ஒரு கலவரத்தை உண்டு பண்ண போன வருஷம் கூட. அப்போ இந்த இந்த மதுரையை வந்து கலவர பூமியா ஆக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து மதுரையை குறி வச்சிட்டாங்க என்பது இதன் மூலமா புரியுது. அப்போ ஆறாண்டு காலமாக அந்த பள்ளியில நல்லமணி ஆசிரியர் பயிற்சி பள்ளியில சாகா பயிற்சி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. சாகா பயிற்சின்னா எப்படிப்பட்ட பயிற்சின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆர் எஸ் எஸ் பயிற்சி எப்படி கொடுப்பாங்கன்னு. அங்க வந்துட்டு பே பேருக்கு தான் யோகா பயிற்சின்னுவாங்க. ஆனா அந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை பரப்பக்கூடிய ஒரு கபடி விளையாட்டு நடத்தினா கூட உனக்கு முன்னாடி இருக்கிறவன இஸ்லாமியனா நீ கற்பனை பண்ணிக்கோ, அப்படி உன் எதிரி இஸ்லாமியன்னு நினைச்சுக்கிட்டு நீ விளையாடு, அப்படிதான் சொல்லி கொடுக்கறதாக ஆர்எஸ்எஸ் பயிற்சியில சொல்லி கொடுப்பாங்க. விளையாடுன்றதை விட அவங்க மேல இந்த துப்பாக்கி சூட்டு நடத்துறது, பாம் பிளாஸ்ட் பண்றது, இந்த மாதிரியான இந்த வன்முறைகளை வந்து அந்த பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலயே விதைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த சாகா பயிற்சி அப்படிங்கிறது. நம்ம ஏற்கனவே பலமுறை அந்த சாகா பயிற்சி பத்தி சொல்லியிருக்கோம். அந்த நல்லமணி ஸ்கூலோ ஸ்கூலை வந்து நம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பிடிஆர் தான் வந்து பல முன்னெடுப்புகளுக்கு பிறகு அந்த ஆசிரியர் பயிற்சி பள்ளிக்கு அனுமதி வாங்கி கொடுத்துருக்காரு. அனுமதி வாங்கி கொடுத்து கொடுத்து இப்ப திராவிட இயக்க அந்த கருத்தியலுடைய தலைவர்களோட இணைஞ்சு செயல்பட்டு நல்லவங்க போலவே நடிச்சுக்கிட்டு இருந்து இப்போ திடீர்னு வந்து இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய பள்ளியாக மாத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த குற்றச்சாட்டு. இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டு அந்த கோஷத்தை கேட்டுதான் அந்த திராவிட தலைவர்களும் விசிக தலைவர்களும் அங்க வந்தாங்க. அப்படின்போது அந்த கோஷம் யார் போடுவாங்க? ஒரே ஒரு கும்பல் தான் போடும் ஜெய் ஸ்ரீராம், வேற யாரும் போட மாட்டாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஜெய் ஸ்ரீராம்னாவே அந்த கும்பல் போடுறது தான். அப்படி இருக்கும்போது இந்த சங் பரிவார் கூட்டங்கள் மதுரையை குறி வச்சுட்டாங்க, எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப வந்துட்டு அங்க ஒரு வேன் நின்றுட்டு இருந்தது பாருங்க, காட்டுற பாருங்க. அந்த வேனை சுத்தியும் போலீஸ் பாதுகாப்புக்கு நிக்குது. அப்போ கண் கூட தெரியுது போலீஸ் துணையோட தான் இதையெல்லாம் நடத்துறாங்க என்று. ஓ, நம்ம முதல்வர் கவனத்துக்கு இதை எடுத்துட்டு போகணும். இந்த மாதிரி இன்னும் வேறு எந்த எந்த ஸ்கூல்ல தமிழ்நாட்டுல இப்படி திருட்டுத்தனமா பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க என்பதை ஆய்வு பண்ணணும். இது தானா அந்த கோஷம் போட்டு தான் மக்களுக்கு தெரிய வந்தது. இன்னும் திருட்டுத்தனமா எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாங்க என்று ஆய்வு பண்ணி தமிழ்நாட்டுல இந்த ஆர் எஸ் எஸ் பயிற்சி, இந்த சங் பரிவார் கூட்டங்களோட நடமாட்டமே இல்லாத அளவுக்கு ஒழிக்கணும், அதை கண்காணிக்கணும். இவங்கள இந்த சங் பரிவார் கூட்டங்களை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் தமிழ்நாட்டுல மத கலவரம் இல்லாம அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருக்கணும்னாக்க சங் பரிவார் கூட்டங்கள் தமிழ்நாட்டுல நடமாடுவதை தடுக்கணும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்தை நம்மோடு பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.